Vidaamuyarchi படத்துலேருந்து வெறும் போஸ்டர்ஸாக வந்து அள்ளி குமிச்சிட்டு இருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்து ஃபஸ்ட்டுலேருந்து பார்க்கும்போது full and full Ajith sir ஃபோட்டோஸாக வந்து வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா trisha வும் அஜித் சாரும் இருக்க மாதிரியான போஸ்டர்ஸ் வந்து வந்தது. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக நிறைய அந்த படத்தில் நடிச்சிட்டு இருப்பாங்க இல்லையா, கேரக்டர் போஸ்டர்ஸ் ஃபுல்லாக வந்து ரிவீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டராக இருக்கட்டும், செகண்ட் லுக் போஸ்டராக இருக்கட்டும், தேர்ட் லுக், ஃபோர்த் லுக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்டர்ஸ் எல்லாத்தையும் பற்றி நம்ம பேசியிருப்போம். ஓவரால் இந்த படம் வந்து எந்த மாதிரியான படமாக இருக்கும், ஏன்னா பிரேக் டவுன் படத்தோட அஃபிஷியல் ரீமேக் அப்படின்றதையும் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி தான் கதை இருக்க போகுது அப்படின்னு பேசியிருப்போம். ஆனால் ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய அந்த கேரக்டர்ஸ் போஸ்டர்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணும்போது நம்மளால் வந்து கரெக்டாக பேச முடியல. ஆனால் நம்ம என்ன விஷயங்கள் சொல்லியிருந்தோமோ அதுதான் வந்து படத்துக்குள்ளே அந்த போஸ்டர்ஸில் வந்து இருந்தது. இதை தாண்டி வந்துட்டு நம்ம ஆரம்பத்துலேருந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்த படத்தில் Regina கெசன்ட்ரா இருக்காங்க. ஸோ இவங்களை வச்சு இந்த படம் வேறு மாதிரி கூட எடுத்திருக்கலாம், இதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பிரேக் டவுன் படத்தில் இப்படி ஒரு கேரக்டரே வந்து இல்லை. நான் வந்து படம் வந்து பார்க்கல, கதை மட்டும்தான் கேட்டேன். யூடியூப்பில் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த முழு விளக்கம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஸோ அதுதான் கேட்டேன். ஏன்னா ஏன் படம் பார்க்கல அப்படின்னா படம் பார்த்தா வந்துட்டு அந்த ஒரு ஃபீல் அஜித் சார் படம் பார்க்கும்போது குறைஞ்சிருமோ அப்படின்ற ஒரு பயம். அதனால் வந்து அந்த படம் பார்க்கல. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த படத்தில் என்னென்ன கேரக்டர்ஸ்லாம் இருக்குது, இந்த படம் எந்த மாதிரியான படம், இந்த படத்தோட கதை என்ன அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம முழுக்க முழுக்க வந்து அது இதில் தான் பார்த்தோம். நீங்களும் பார்க்கல, இது வரைக்கும் படம் பார்க்கல, இல்லை விளக்கம் வந்து கேட்கல அப்படின்னா அதை போய் கேட்டுக்கோங்க. படம் பார்க்குறத விட என்ன கேட்டால் கதை விளக்கம் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும், இந்த படம் எப்படியான ஒரு படமாக இருக்க போகுது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது Regina அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து அந்த படத்தில் வந்து இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ இந்த போஸ்டர்ஸ் வந்து Arjun சார் போஸ்டராக இருக்கட்டும், Aarav போஸ்டராக இருக்கட்டும், Regina போஸ்டராக இருக்கட்டும், அடுத்து வர இருக்கக்கூடிய Arjun தாஸ் போஸ்டராக இருக்கட்டும், ஸோ இவங்கெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த படத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, இந்த போஸ்டரில் எப்படி இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பேசலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் Raja. Welcome back to 7Starcinemas. First of all வந்து Vidaamuyarchi படம் என்ன கண்டிஷனில் இருக்குது, படத்தோட ஷூட்டிங் எப்போ முடிய போகுது, படம் தீபாவளிக்கு கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ வரைக்கும் எல்லோருக்குமே இருந்துகிட்டே இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த படத்தோட அந்த முயற்சி அப்படின்றது, Vidaamuyarchi அப்படின்றது படத்தோட தலைப்புக்கு மட்டும் இல்லை, தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறதுலேயும் இருக்குது. கண்டிப்பாக அதை நோக்கி தான் போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தை அக்டோபர் 31 கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்காங்க. நம்ம ஆல்ரெடி இதை பற்றி நிறைய பேசிட்டோம். ஸோ கண்டிப்பாக 99% வந்து இந்த படம் தீபாவளிக்கு வர்றதுக்கான சாத்தியங்கள் அத்தனையுமே இருக்குது. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் இன்னும் வந்து ஒரு 4-5 நாட்களில் முடிகிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. மறுபடியும் ஏதோ பேச்சுவொர்க்கு எங்கே வெளியில் போகிற மாதிரிலாம் வந்துட்டு ஒரு கதை வந்துட்டு இருக்கு. ஸோ அதை எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. நம்மளை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஃபைனல் ஷெடியூல் ஹைதராபாத்தில் நடந்துட்டு இருக்கு. படத்தோட ஷூட்டிங் இன்னும் மிஞ்சி போனால் ஒரு 5 நாட்களுக்குள்ள முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக தீபாவளிக்கு இந்த படம் இருக்குது. Vidaamuyarchiயில் வந்துட்டு எல்லா போஸ்டரையும் விட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த கேரக்டர் போஸ்டர் ரிவீல் பண்ணாங்க இல்லையா, Arjun சார் போஸ்டர். ஸோ அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அஜித் சார் பின்னுக்க இருப்பார், அந்த ரோட்டில் Arjun சார் வந்து வர்ற மாதிரி தான் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ முழுக்க முழுக்க இந்த போஸ்டர்லேயே ஒரு விஷயம் வந்து ரிவீல் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா அஜித் சார் வாழ்க்கைக்குள்ளே தான் இவங்க எல்லாருமே வர்றாங்க. அதனால தான் அஜித் சார் பின்னாடி வச்சு இவங்க எல்லாத்தையுமே முன்னாடி வந்துட்டு ஒரு சின்ன ஒரு போஸ்டரை வந்து போடுறாங்க. அஜித் சார் வந்து பெருசாக அந்த போஸ்டர் ஃபுல்லாக வந்துட்டு வர்ற மாதிரியும், அதற்குள்ளே அந்த ரோடு இருக்குது, அந்த ரோட்டுக்குள்ளே இவர் வந்து வர்ற மாதிரி தான் போட்டிருக்காங்க. இதற்கு அடுத்த போஸ்டரும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என்ன அப்படின்னா, Aarav வந்துட்டு அஜித் சார்ட்ட மாட்டிப்பார் அப்படின்ற விஷயத்தை வந்து நம்ம வீடியோலையும் பார்த்தோம், போஸ்டர்லையும் அதை ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து Aarav வந்துட்டு அந்த ஃபஸ்ட்டு இவர் வந்து ஒரு பிரச்சனை பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தான் பிரேக் டவுனில் இருக்கும். அந்த கேரக்டர் தான் அவர் பண்ணுறாரு. ஒரு சின்ன ஒரு ஜீப்பில் வந்து ஒருத்தர் வருவார். ஸோ அவரோட கேரக்டர் தான் Aarav பண்ணுறாரு அப்படின்றத நம்ம பேசியிருந்தோம் இல்லையா? ஸோ அவர் வந்து பிரேக் டவுன் படத்தில் அந்த ஹீரோட்ட மாட்டிப்பார். ஸோ அந்த ஒரு விஷயம் தான் எங்கேயுமே நடந்திருக்கு. அவர் வந்து கூட காரில் இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆனால் வந்து தமிழ் படத்துக்காக இது என்ன செய்ய போகிறாங்க, இது எந்த மாதிரி சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து இப்போ 100% இப்படி தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் இருக்கும். கிட்டத்தட்ட அந்த ஒரு கேரக்டர் தான் Aarav எடுத்து பண்ணுறாரு. அதாவது படத்தோட இரண்டாவது வில்லன் அப்படின்னு சொல்லலாம். படத்தோட முக்கிய வில்லன் வந்து Arjun சார் தான். ஸோ இவர் தான் வந்துட்டு அஜித் சார் கூட பயங்கரமாக மோத போகிறாரு. இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்குது. பிரேக் டவுனில் வந்துட்டு பெரிய காரணம்லாம் இல்லை, பணம் அவ்வளோதான். ஆனால் இதில் வந்துட்டு வேற ஒரு விஷயத்தை உள்ளே கொண்டு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இன்னொரு கேரக்டர் வந்துட்டு Arjun தாஸ் தான் பண்ணுறாரு. அந்த ஒரு சின்ன ஒரு கீ மாதிரி தான் இருக்கும் அந்த ஒரு கேரக்டர். அவரோட போஸ்டர் வரும்போது நமக்கு தெரியும். ஆனால் Arjun தாஸ் வந்து பெரிய கேரக்டர்லாம் இல்லை, ஒரு ஒரு கொஞ்சம் போர்ஷன் தான் இருப்பார்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை கிளைமேக்ஸ் வரைக்கும் கொண்டு வராங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் Regina அப்படின்ற கேரக்டர் வந்து பிரேக் டவுன் படத்தில் கிடையாது. நம்ம ஸ்டார்டிங்கில் பேசும்போது நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுற சில பேருக்கு தெரியும், Regina கேரக்டர் தான் இந்த படத்தோட முக்கியமான கீ பாயிண்டாக இருக்க போது அவங்களுக்காக தான் அஜித் சார் போகிற மாதிரி கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பேசியிருந்தோம். ஆனால் இந்த போஸ்டர் பார்க்கும்போது, ஏன்னா இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மற்ற Aarav போஸ்டராக இருக்கட்டும், Arjun சார் போஸ்டராக இருக்கட்டும், இதில் அஜித் சார் மட்டும் இருப்பார். ஆனால் Regina போஸ்டர் கொடுக்கும்போது பின்னாடி பேக் ட்ராப்பில் trishaவும் இருப்பாங்க. ஸோ வந்து கரண்ட்லேயும் trisha இருக்காங்க. அதேமாதிரி இந்த படத்தில் பிரேக் டவுன் படத்தில் இல்லாத ஒரு விஷயம் ஃப்ளாஷ்பேக். ஸோ அந்த ஒரு விஷயம் இந்த படத்துலையுமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வந்து அஜித் சாரும் trishaவும் எப்படி இருந்தாங்க அப்படின்ற ஒரு மாதிரி ஒரு சின்ன ஒரு மான்டேஜாக கூட இருக்கலாம். கரெக்டாக வந்துட்டு இது ரொம்ப நேரம் இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு சின்ன ஒரு நினைவுகள் மாதிரி கூட அஜித் சார் நினச்சி பார்க்கலாம். அந்த மாதிரியான விஷயம்லாம் இருக்குது. ஸோ இதில் வந்து Regina வும், அதாவது அஜித் சாரும் trishaவும் பின்னாடி இருக்காங்க. அதில் Regina வர்றாங்க அப்படின்னா Regina தான் இந்த படத்தோட முக்கியமான கீ பாயிண்ட்டு. ஆனால் Regina க்காக போகிறாரு அப்படின்னு வந்து நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஒருவேளை trisha கூட அஜித் சார் கூட Regina பழகி அவங்க வந்து ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு பிளான் பண்ணி இவரை வந்து யார் trisha வந்து கடத்துற மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக பணத்துக்காக இருக்காது, வேற ஏதாவது மோட்டிவ் இருக்க மாதிரி கூட வச்சிருக்கலாம். ஆனால் வந்துட்டு ஒரு ஹாலிவுட் படம் எப்படி இருக்குமோ அந்த ஸ்டாண்டர்டில் இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்றது ஒவ்வொரு போஸ்டர்ஸும் நமக்கு பார்க்கும்போது தெரியுது. ஏன்னா வந்துட்டு இது நார்மலாக ஒரு தமிழ் படத்தில் இருக்கக்கூடிய அளவுக்கு மாஸ் மசாலா படம் கிடையாது. முக்கியமாக இது ஏ சென்டர் ஆடியன்ஸ்க்கு தான் ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு படமாக கதைக்களம்னு வச்சுக்கலாம். படம்னு சொல்ல முடியாது, ஏன்னா வந்து அஜித் சார் படம் எல்லோரும் பார்க்கக்கூடிய ஒரு படமாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் Magizh thirumeni படம் நிறைய பார்த்தீங்க அப்படின்னா சி சென்டர்ஸ்லாம் வந்து தெரியாது. என்னதான் வந்து தடம் படம் பயங்கரமாக இருந்தாலும் சிட்டியில் தான் அந்த படம் மிகப்பெரிய லெவலில் பேசப்பட்டுச்சு. பெரிய படம் பெரிய லெவலில் பிளாக் பஸ்டர் ஆச்சு. ஸோ கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு கிளாஷான ஒரு படமாக இருக்கும். ஒரு அருண் விஜய் படத்துக்கே அந்த மாதிரியான ஒரு தரத்தில் கொடுத்துருக்காரு மேக்கிங் அப்படின்னா இந்த படத்தை செதுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இவ்வளோ நாள் ஆனதுக்கு காரணமே, முக்கிய காரணமே Magizh thirumeni தான். அதுதான் நம்ம அடித்து சொல்ல முடியும்.
இதில் வந்து lyca க்கு வந்துட்டு பண பிரச்சனை இருந்தனால ரெண்டும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு டிலே ஆயிருச்சு. மற்றபடி படம் தாறுமாறாக வரப்போகுது. இந்த படத்தோட கதைக்களம் பிரேக் டவுன் படத்துலேருந்து ரீமேக் பண்ணாலும் கூட டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக வேற ஒரு விஷயத்தை இந்த படத்துக்குள்ளே வச்சிருக்காரு. அது என்ன விஷயம் அப்படின்றது அடுத்தடுத்து போஸ்டர்ஸாக இருக்கட்டும், டீசராக இருக்கட்டும், இதெல்லாம் வரும்போது தான் நமக்கு தெரியும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக அந்த படம் தீபாவளிக்கு வருது. ஸோ இந்த போஸ்டர்ஸை வச்சு இதுதான் வந்துட்டு நடக்கும் அப்படின்றது என்னுடைய யூகமாக இருக்குது. ஸோ உங்களோட ப்ரெடிக்ஷன் என்ன, உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ அடுத்தடுத்த வீடியோஸ் போகிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends. ஆமாங்க, இதே.